வணக்கம். எண்களுக்கும் தேதிகளுக்கும் எப்பவுமே ஒரு விசித்திரமான தொடர்பு இருக்கு இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, கணித உலகத்தையே மாத்தி அமைச்ச பல பெரிய மேதைகளை ஒரே ஒரு தேதி, ஒரே ஒரு நாள் இணைக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த ஆச்சரியமான நாளை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். சரி, முதல்ல ஒரு சின்ன புதிர்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? இப்போ 3 பேரை எடுத்துக்கலாம். ஒருத்தர் 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு வானியலாளர், இன்னொருத்தர் 20ஆம் நூற்றாண்டுல இருந்த ஒரு வடிவியல் மேதை, மூணாவது ஆள் ஒரு ஜப்பானிய துருக்கிய எண்கோட்பாட்டாளர். இவங்க 3 பேருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா அவங்கள இணைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது என்னவா இருக்கும்? முதல்ல நம்ம பார்க்க போறது நெவில் மாஸ்கலன். இவர் 18ஆம் நூற்றாண்டுல இருந்தவர். சும்மா ஒரு வானியலாளர்னு சொல்லிட முடியாது. இவர் பிரிட்டனோட ராயல் வானியலாளர். அதாவது அந்த பதவிக்கு அவ்வளவு மரியாதை. நட்சத்திரங்களை வச்சு கடல்ல போற கப்பல்களுக்கு வழி காட்டுறதுல அடங்கப்பா இந்த முழு பூமிக்கே எடை போடணும்னு முயற்சி செஞ்சவர் இவரு.
அடுத்து டொனால்ட் காக்செட்டர். இவருக்கு ஒரு பட்ட பேரே உண்டு, வடிவியலின் ராஜா. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் கணிதம்ங்கிறது வெறும் நம்பர்ஸும் ஃபார்முலாஸும் கிடையாது, அது ஒரு கலை. ரொம்பவே ஃபேமஸான ஆர்டிஸ்ட் MC Escher பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட அந்த கண்ணை கற்ற மாதிரி இருக்கிற ஓவியங்களுக்கு பின்னாடி இருந்த இன்ஸ்பிரேஷனே இவரோட வடிவியல் ஐடியாக்கள் தான்.
மூணாவதா நம்ம பார்க்க போறவர் குண்டு சிகடா. இவர் கதை இன்னும் சுவாரஸ்யமானது. ஜப்பான்ல பிறந்து துருக்கிக்கு வந்து அந்த நாட்டுக்காகவும் அந்த நாட்டு கணித வளர்ச்சிக்குமாகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர். கணிதத்துக்கு மொழி, இனம், நாடுன்னு எந்த எல்லையுமே கிடையாதுங்கிறத வாழ்ந்து காட்டுன ஒருத்தர்.
நூற்றாண்டுகள் வேற, நாடுகள் வேற, அவங்க வேலை செஞ்ச துறைகளும் வேற. அப்ப இவங்க எல்லாரையும் இணைக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன? அது ஏதோ பெரிய போரா, இல்ல ஒரு உலக மகா கண்டுபிடிப்பா? இல்லவே இல்ல, அது வெறும் ஒரு தேதி. ஆமாங்க, பிப்ரவரி 9. ஓகே, இப்போ இந்த ஒரு தேதிக்குள்ள மறைஞ்சிருக்கிற இந்த மேதைகளோட கதைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க, வரலாற்றோட பக்கங்களை ஒன்னொன்னா புரட்டி பாப்போம். நம்மளோட முதல் கதை நெவில் மாஸ்கலனை பத்தி தான். அவர் மறைஞ்ச நாள் இதே பிப்ரவரி 9 தான். ஒரு ராயல் வானியலாளரா நடுக்கடல்ல வழி தெரியாம தவிக்கிற கப்பல்களுக்கு வெறும் நிலால பார்த்தே வழிகாட்டுற ஒரு மெத்தடு உருவாக்குனார். அதுவே பெரிய விஷயம்னா, இதை விட ஆச்சரியம் என்னன்னா, ஸ்காட்லாண்ட்ல இருந்த ஒரு பெரிய மலைய வச்சே இந்த மொத்த பூமி பந்தோட எடைய கணக்கு போட்டார். அந்த ஷிஹாலியன் சோதனை உண்மையிலே அறிவியலோட ஒரு மைல்கல்.
அந்த காலத்துல ஒரு பெரிய சயின்ஸ் போட்டியே நடந்துச்சு தெரியுமா? கடல்ல ஒரு கப்பல் எங்க இருக்குன்னு துல்லியமா சொல்றதுக்கு, அதாவது தீர்க்க ரேகைய கண்டுபிடிக்க. மாஸ்கலனோட வழி என்னன்னா, வானத்துல இருக்கிற நிலாவையும் நட்சத்திரங்களையும் பார்த்து பயங்கரமான கணக்குகளை போடணும். ஆனா ஜான் ஹாரிசன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு கடிகாரம் செய்யறவரு. அவர் சொன்னார், இந்த கணக்கெல்லாம் வேண்டாம், நான் ஒரு சூப்பரான மெஷின், ஒரு கடிகாரம் தரேன், அதை வச்சு ஈஸியா கண்டுபிடிக்கலான்னு. சோ இது ஒரு பக்கம் வானியல் மேதை, இன்னொரு பக்கம் ஏந்திர மேதை. இவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு பெரிய போட்டி இது.
இப்போ நாம பார்க்க போற அடுத்த மேதை லிப்பர்ட் ஃபெஜ்ஜா. இவர் பிறந்ததும் இதே பிப்ரவரி 9ல தான். இவர் ஹார்மோனிக் பகுப்பாய்வுல ஒரு பெரிய ஜீனியஸ். ஆனா அதைவிட முக்கியம், அவர் ஒரு அசாதாரண ஆசிரியர். அவரோட கிளாஸ்ல உட்கார்ந்த ஒரு மாணவர் சொன்ன வார்த்தைகள் இது: நாங்க படைப்பு நடக்கும்போது அங்கே இருந்த மாதிரி இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு கணக்க விளக்க ஆரம்பிச்சா அது ஏதோ ஒரு புது உலகமே உருவாகிற மாதிரி இருக்குமா.
ஆனா ஃபெஜ்ரோட வாழ்க்கை பூக்களின் பாதையா இருக்கல. 20ஆம் நூற்றாண்டு ஐரோப்பாவோட மொத்த கொந்தளிப்பையும் அவர் நேர்ல பார்த்தாரு. யூதன்கிற ஒரே காரணத்துக்காக பல தடைகளை சந்திச்சார். நாஜி ஆக்கிரமிப்பிலிருந்து மயிரிழையில உயிர் தப்பிச்சார். இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ போராட்டங்களுக்கு நடுவுலையும் கணிதத்தின் மேல அவருக்கு இருந்த அந்த காதல் மட்டும் கொஞ்சம் கூட குறையல. அதுதான் அவரோட கதையை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குது.
இப்போ நம்மளோட இறுதி ஆளுமை டொனால்ட் காக்செட்டர். இவரும் பிப்ரவரி 9ல பிறந்தவர் தான். இவர் கணிதத்தை பார்த்த விதமே தனி. நான் ஏன் இந்த வேலையை செய்றேன்னா இதுல வேற எந்த பிரயோஜனமும் இல்ல, இதுல இருக்கிற அழகுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொன்னவர். கணிதத்தை ஒரு கணக்கா பார்க்காம ஒரு ஓவியம் மாதிரி, ஒரு சிற்பம் மாதிரி அதோட அழக ரசிச்ச ஒரு கலைஞர் அவர்.
காக்செட்டரோட வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமானது. சின்ன வயசுல அவரோட குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக தனக்குன்னு ஒரு கற்பனை உலகத்தையே உருவாக்கிக்கிட்டார். அதுக்கு ஒரு பேர், ஒரு மொழி எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் நாம ஏற்கனவே பேசின மாதிரி ஆர்டிஸ்ட் MC எஷரோட அந்த அற்புத ஓவியங்களுக்கு பின்னாடி இருந்த மூளை இவரோடதுதான். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் வாழ்நாள் முழுக்க சைவம். 89 வயசுல கூட ஒரு நாளைக்கு 50 புஷ்அப் எடுக்கிற அளவுக்கு ஃபிட்டா இருந்தாராம்.
நாம இப்ப வரைக்கும் 3 பேரை பத்தி தான் விரிவா பார்த்தோம். ஆனா இந்த பிப்ரவரி 9 தேதியோட கதை இதோட முடியல. உண்மை என்னன்னா இந்த பட்டியல் இன்னும் ரொம்ப பெருசு.
இப்போ இந்த லிஸ்ட பாருங்களேன். இது ஏதோ சாதாரணமா நடந்த ஒரு தற்செயல் நிகழ்வுன்னு சொல்ல முடியுமா? மாஸ்கலனோட வானியல், ஸ்மித்தோட எண் கோட்பாடு, காக்செட்டரோட வடிவியல், அப்புறம் நகாட்டாவோட இயற்கணிதம்னு கணிதத்தோட முக்கியமான எல்லா துறைகளையும் சேர்ந்த இத்தனை பெரிய ஆளுமைகளோட வாழ்க்கையில இந்த பிப்ரவரி 9 ஒரு முக்கியமான நாளா இருந்திருக்கு. பிறப்பு இறப்புன்னு ஏதோ ஒரு விதத்துல இது அவங்கள இணைக்குது. இது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா?
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா இந்த தேதிகளும் இந்த பேருகளும் நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த விசித்திரமான ஒற்றுமைக்கு பின்னாடி ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா?
கடைசியில இந்த பிப்ரவரி 9ங்கிறது வெறும் ஒரு கேலண்டர்ல இருக்கிற தேதி மட்டும் இல்ல, அது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. அதாவது கணிதம்ங்கிறது வெறும் எண்களும் சமன்பாடுகளும் கிடையாது. அதுவும் ஒரு மனித கதை. அதுக்கு பின்னாடி நம்மள மாதிரி உணர்ச்சிகள், போராட்டங்கள், கனவுகள், வெற்றிகள்னு பல விஷயங்களோட வாழ்ந்த மனிதர்கள் இருக்காங்க. நாம பார்த்த ஒவ்வொருத்தருக்கு பின்னாலையும் அப்படி ஒரு வாழ்க்கை, ஒரு ஆர்வம், ஒரு பெரிய கதை இருக்கு.
இது நம்ம மனசுல ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. அறிவியலோட வரலாற்றுல இது மாதிரி நாம இன்னும் கண்டுபிடிக்காம மறைஞ்சிருக்கிற தொடர்புகள் எத்தனை இருக்குமோ? தேடல நாம நிறுத்த வேண்டாம். ஏன்னா ஆச்சரியங்கள் எப்பவுமே நமக்காக எங்கேயோ ஒரு மூலையில காத்துக்கிட்டு தான் இருக்கும்.